நம்ம மல்லிக்கு இப்படி ஒரு ஃபோன் கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் இப்போ உருவாகிட்டு இருக்கிறது. இந்த பிரச்சனை நம்ம மல்லிக்கு நல்லதா போய் அமையுமா இல்லை கெட்டதா போய் அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜயும் மல்லியும் வந்து போயினா ரொம்பவே எலியும் பூனையுமா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து போயினா விஜயை நல்லவராகவே நினைச்சிட்டு இருந்தாலுமே கூட இப்போ நடந்த சில கசப்பான சம்பவங்கள் எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு இதுக்கு மேல வந்து போயினா நம்ம இருக்கிறதுல வாய்ப்பே கிடையாது, அதாவது இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை முடிவு பண்ணாங்க. அமைதியா அந்த வீட்டை விட்டும் போயிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து போயினா நம்ம வெண்பாவை கிட்னாப் பண்றதுக்காக ஒருத்தன் வந்தது மட்டும் இல்லாம வெண்பாவை கிட்னாப் பண்ணிட்டும் போக ஆரம்பிச்சாராம். கடைசியில வெண்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு முழுக்க சர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா எங்கேயுமே வந்து போயினா வெண்பா கிடைக்கிறதே இல்லை. ஆனா கடைசியில ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை எடுத்து பேசும்போது தான் நம்ம மல்லிக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா நம்ம வெண்பா வந்து போயினா இப்போ எங்கேயோ வந்து தொலைஞ்சு போயிடல, ஆல்ரெடி கிட்னாப் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மல்லிக்கு தெரிய வருது. இது தெரிஞ்ச உடனே பயங்கர ஷாக்கு, பயங்கர அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம மல்லி வந்து போயினா திரு திரு திருன்னு வந்து போயினா முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜயும் மல்லியும் வந்து போயினா ஓரளவுக்கு சண்டை போட்டிருக்கிறது எல்லாமே ஓகே தான், அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதத்துக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரிலாம் சரியா போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஏற்பாடுகள் சிறப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் திரு வந்துட்டு நம்ம மல்லியை வந்து போயினா தன்னோட வழிக்கு கொண்டு வர வைக்கணும், இனிமே நம்மளை யார் கல்யாணம் பண்ணிக்குவா, நம்ம முகம் இவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து போயினா மல்லி தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம வெண்பாவை கிட்னாப் பண்ணிட்டு போய் வச்சுக்கிட்டு மல்லி கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. நீ வேற யாரு கடத்தினாங்கன்னு தப்பா எடை போட்டுறாதீங்க திரு, நான் தான் வந்து போயினா அந்த அதாவது வெண்பாவை கடத்தினது, நான் சொல்றதை நீ செஞ்ச அப்படின்னா இந்த பிரச்சனை இதோட ஓவர், இல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொன்ன அப்படின்னா அந்த வெண்பாவோட கழுத்தை அறுத்து போட்டு நான் போயிட்டே இருப்பேன், எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, கடைசியில அந்த பொண்ணோட சாவுக்கு நீ தான் காரணமா இருப்ப அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியை பயங்கரமா வந்து போயினா இப்போ பயமுறுத்த ஆரம்பிச்சுறாங்க. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல கடைசியில வந்து போயினா இப்போ நம்ம மல்லி இருந்துக்கிட்டு நீ என்ன சொல்றியோ அதை நான் பண்றேன், ஆனா வெண்பாவை மட்டும் வந்து போயினா எங்ககிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன சொல்றோ அதை பண்றியா, நீ வந்து போயினா நான் வந்து உன்னோட கழுத்துல தாலியை கட்டணும், நீ என் எனக்கு வந்து போயினா பொண்டாட்டி ஆகணும், உன் முழு சம்மதத்தோட நான் உன்னோட கழுத்துல தாலியை கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் தான் நம்ம மல்லிக்கு இன்னும் பயங்கரமான ஷாக்கு, என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றனோ ஏது சொல்றனோ ஆனா இதுதான் நடக்கணும், வேற வழியே கிடையாது, இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல மல்லி இல்லை அப்படின்னா யார் ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்து போயினா என்ன கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பா, ஆனா இவ்வளோ கேவலப்படுத்தி வச்சிருக்கீங்க மூஞ்ச, வேற யாரு என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் வந்து இப்போ என்ன நீ வரலன்னா சொல்லி அந்த பொண்ணோட கழுத்தை அறுத்து போட்டுறேன் அப்படின்னு உடனே, இங்கே பாருங்க தேவ், நான் வந்து இப்போ என்ன வந்துடுறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், முதல்ல வெண்பாவை விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சாதான் வெண்பாவை விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதுனால இது மிகப்பெரிய இஷ்யூவாகவே மாறிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம வெண்பாவை யார் கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.